வணக்கம், இது Nijakkan. Chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் வழக்கு விசாரணைகளுக்கு அரசாங்கத்தின் சார்பில் வழங்கப்படக்கூடிய சகல ஒத்துழைப்புகளும் வழங்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இது தொடர்பில் அரசாங்கத்தின் அறிக்கை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டது. நீதி அமைச்சினால் அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இது தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்கு அரசாங்கத்தின் சார்பில் வழங்கப்படக்கூடிய சகல ஒத்துழைப்புகளையும் வழங்குவோம். தற்போது இது தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் எம்மால் வேறு கருத்துக்கள் எதனையும் வெளியிட முடியாது. எனினும் இது குறித்த தகவல்கள் அரசாங்கத்தின் சார்பில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழியின் அகழின் போது நேற்றுடன் குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் பெரியோர்கள் என மொத்தமாக முப்பத்தி எட்டு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் முப்பத்தி நான்கு எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் புத்தகப்பை, பொம்மை, சப்பாத்து போன்ற பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதோட உலகளாவிய ரீதியில் குறித்த விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற நிலையில அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை இவ்வாறு அறிவித்திருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அத்தோடு இலங்கையில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து சிறுவர்கள் உள்ளிட்ட முப்பத்து மூன்று பேரின் மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த முதலாம் திகதி நடத்தப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மேலும் ஐந்து மனித எலும்புக்கூடுகள் கிடைத்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியும் இருந்தன. சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து இதுவரைக்கும் முப்பத்தி எட்டு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டும் இருக்கின்றன. இவ்வாறான மனித எலும்புக்கூடுகள்ல பெரும்பாலானது சிறுவர்களின் எலும்புக்கூடுகளும் காணப்படுகின்றது. பாரிய சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்றது. குறித்த அந்த பகுதியில தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுத்தான் வருகின்றன. என்ன நடக்கின்றது என்று பார்க்கலாம். நீல நிறத்திலான புத்தக பையுடன் அடையாளம் காணப்பட்ட சிறு குழந்தையொன்றின் எலும்புக்கூடு இரு தினங்களுக்கு முன்பு முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது. இந்த எலும்புக்கூடு அகழ்ந்து எடுக்கப்பட்ட இடத்திலிருந்து பாதணி மற்றும் குழந்தைகள் விளையாடும் பொம்மை ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருந்ததாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் புதைகுழி அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்யும் வழக்கறிஞர் ரனிதா ஞானராஜா தெரிவித்திருந்தார். ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தக பையுடன் இருந்த மனித உடல் முழுமையாக நாள் முழுவதையும் செலவிட்டு நிலத்திலிருந்து வெளியில் எடுக்கப்பட்டும் இருந்தது, முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டும் இருந்தது. அந்த குழந்தையின் உடலுடன் காலணியும் அதே நேரத்தில் சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மை ஒன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது என்று வழக்கறிஞர் ரனிதா ஞானராஜா தெரிவித்தும் இருந்தார். யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து பின்னி பிணைந்த நிலையில மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாக வழக்கறிஞர் ரனிதா ஞானராஜா குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஐந்து எலும்புக்கூடுகள் காணப்படுறதற்கான சாத்தியம் இருக்கிறதாகவும் அது தென்படுற நிலையிலையும் அந்த தொகுதியில சரியாக எத்தனை எலும்புக்கூடுகள் உள்ளமை குறித்து தற்போதைக்கு சரியாக கூற முடியாது என்று சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். கடந்த நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணிகளில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தன. அதாவது மேலதிகமாக ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த மேலதிக ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளமும் காணப்பட்டிருந்தன. எண்ணிக்கை எத்தனை என்பதை சரியாக சொல்ல முடியாது என்றும் அது ஒரு குழப்பமான முறையில் அந்த உடலங்கள் காணப்பட்டுள்ளன என்றும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணம் செம்மணி பழைய மனித புதைகுழி வழக்கையும் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கையும் ஒன்றாக இணைந்து முன்னெடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் புதைகுழி அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்யும் வழக்கறிஞர் ரனிதா ஞானராஜா தெரிவித்தும் இருந்தார். செம்மணி பழைய புதைகுழி தோண்டுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பிரதான சட்ட மருத்துவ அதிகாரி பெரேரா அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்தார். அகழ்வு பணிகளில் ஈடுபட்டிருந்த சட்ட மருத்துவ அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணிகளின் தகவல்களை வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாகவே இருந்தது. கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் இருவேறு வழக்குகளாக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்பு படுத்த வேண்டிய நிலைமை இருக்கின்றது. இதனால் முறையான நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த பழைய வழக்கை இந்த வழக்குடன் சேர்த்து அழைப்பதற்கான நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் செய்வதற்கான கலந்துரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து யாழ்ப்பாணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில முழுமையாக மீட்கப்பட்ட நிலையில யாழ்ப்பாணம் பகுதியில் காணாமல் போனதாக கூறப்படுவோர் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில செம்மணி பகுதியில ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் நடத்தப்பட்ட அகழ்வு பணிகளின் போது அந்த பகுதியில மனித புதைகுழி காணப்படுகின்றமை உறுதிப்படுத்தப்பட்டும் இருந்தது. இந்த மனித புதைகுழியிலிருந்து பெருமளவிலான மனித எலும்புக்கூடுகள் காணப்பட்டும் இருந்தன. இந்த செம்மணியை அண்மித்த பகுதியிலிருந்து தற்போது சித்துப்பாத்தி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. குறித்த இரண்டு வழக்குகளையும் ஒரே வழக்காக முன்னெடுத்துச் செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறதாக வழக்கறிஞர் ரனிதா ஞானராஜா தெரிவித்திருந்தார். சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு வர மனித எலும்புக்கூடுகள் மற்றும் ஆதாரங்கள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிலர் வெவ்வேறு விதங்களில் சித்தரித்து வருகின்றமையை சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆதாரங்களை சித்தரிக்கும் செயற்பாடு தொடரும் பட்சத்தில் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க எதிர்பார்த்திருக்கிறதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்பு மாதிரிகளை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினூடாக பிழையான விதத்திலான படங்கள் சமூக வலைத்தளங்களிலேயும் பொதுவான தகவல்களை வெளியிலையும் பரப்பப்படுகின்றது. இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கையினூடாக நீதிமன்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றமையினால் இனிவரும் காலங்களில் அப்படியானது வருமாக இருந்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு பாதிக்கப்பட்ட தரப்பு சார்பில் நாங்கள் உத்தேசித்திருக்கின்றோம் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினூடாக படங்கள் வெளியிடப்படும் பட்சத்தில் அது விசாரணைகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில குழப்பகரமான நிலையை ஏற்படுத்தக்கூடும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து தவிர்க்கும் அதாவது அதனை தவிர்க்கும் நோக்கத்தில்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறதாகவும் வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். இலங்கைக்கான அதிகாரப்பூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் வோல்கர் டர்க் செம்மணி பகுதிக்கு அண்மையில சென்றிருந்தார். செம்மணி பகுதியில் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்களுடன் கலந்துரையாடல்களை நடத்திய மனித உரிமைகள் ஆணையாளர் நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்தியதையும் காண முடிந்தது. இலங்கையில சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கடந்த வருடம் அறிக்கையொன்றினூடாக அறிவித்திருந்த நிலையில அந்த அறிக்கை வெளியிடப்பட்டதன் பின்னர் மேலும் மூன்று மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டும் இருக்கின்றன. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி, கொழும்பு துறைமுக மனித புதைகுழி மற்றும் யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி மனித புதைகுழி ஆகியன கடந்த ஒரு வருட காலத்துக்கு கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியாக பதிவாகியும் இருக்கின்றது. ஆகவே இன்னும் என்ன எல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.